தமிழக அரசு விரைவில் 50,000 தென்னை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பேட்டியளித்துள்ளார். பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலை ஒன்றியத்தில் உள்ள காளியாபுரம், தென் சங்கம்பாளையம் ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 1,14,96,000 மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்காகவும் நிழற்குடை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்று பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய MP Eswarasamy, விவசாயிகளின் நலனின் அக்கறை கொண்ட முதல்வரின் உத்தரவுப்படி நிர்ணயிக்கப்பட்ட 2 லட்சம் இலவச மின்சார இணைப்பு என்ற இலக்கில் தற்போது வரை 1.5 லட்சம் மின் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 50,000 மின் இணைப்பு வழங்குவதற்கான பணிகளும் வேகமாக நடைபெற்று வருகின்றன என தெரிவித்தார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் தேவசேனாதிபதி, யுவராஜ், தென் சங்கம்பாளையம் அண்ணாதுரை உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தினம் ஆனைமலை ஊராட்சி ஒன்றியம் காளியாபுரம் கிராமத்தில் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் தோட்டங்களுக்கும் செல்லக்கூடிய சாலை பழுது ஏற்பட்டிருப்பதை தொடர்ந்து அவருடைய கோரிக்கையை ஏற்று மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய உத்தரவை தொடர்ந்து 1,44,00,000 மதிப்பீட்டில் சாலை அமைப்பதற்கான பணியை தற்போது இங்கே துவக்கி வைத்திருக்கின்றோம். இந்த சாலை புதிதாக அமைப்பதற்கு இந்த பகுதியுடைய பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு வரவேற்பை தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு மின்வாரியத்தில் ஒரு புதிய மைல்கல்லை நமது தமிழ்நாடு அரசு எட்டியிருக்கின்றது. 4 ஆண்டு காலத்தில் 2 லட்சம் மின் இணைப்புகள் என்ற இலக்கோடு பயணித்து 1,50,000 இலவச மின் இணைப்புகள் ஏற்கனவே வழங்கப்பட்டுவிட்டு மீதமிருந்த 50,000 மின் இணைப்புகளும் தற்போது வழங்கப்படுவதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டு கடந்த ஒரு வார காலமாக அந்த கோட்டம் வாரியாக பிரிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு அந்த இலவச மின்சாரம் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. ஆக ஒரு 4 ஆண்டு காலத்தில் 2 லட்சம் இலவச மின் இணைப்புகளை மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய உத்தரவை தொடர்ந்து அந்த இலக்கை எட்டியிருக்கிறது. இதற்காக ஒட்டுமொத்த விவசாயிகளும் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக நமது பகுதி விவசாய பகுதி மக்களின் சார்பாக நான் முதலமைச்சருக்கும் மாண்புமிகு மின்வாரியத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றியை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொள்ளாச்சியில் நடைபெற்ற தேசிய அளவிலான இறகுப்பந்து போட்டி 19 வயதிற்குட்பட்டோருக்கான போட்டியில் தமிழ்நாட்டைச் சார்ந்த மாணவர்கள் முதலிடம் பிடித்து சாதனை. பொள்ளாச்சி ஆச்சிப்பட்டியில் உள்ள திஷா பள்ளியில் இந்திய பள்ளி சான்றிதழ் தேர்வுகளுக்கான கவுன்சில் பள்ளிகளுக்கு இடையே தேசிய அளவிலான இறகுப்பந்து போட்டி கடந்த 26ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழ்நாடு, மேற்கு வங்கம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து 350க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். 14, 17, 19 வயதிற்குட்பட்ட ஒற்றையர் மற்றும் இரட்டையர் பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டது. 2 நாட்கள் நடைபெற்ற போட்டிகளில் தகுதி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இறுதிப் போட்டி நடைபெற்றது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இறுதிப் போட்டியில் 14 வயதிற்குட்பட்ட பிரிவுகளில் கர்நாடகாவை சார்ந்த மாணவர்கள் முதலிடம் பிடித்தனர். 17 வயதிற்குட்பட்டோருக்கான பிரிவுகளில் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு மற்றும் உத்தரகாண்ட் மாநிலத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் முதலிடம் பிடித்துள்ளனர். 19 வயதிற்குட்பட்ட பிரிவுகளில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் வெற்றி பெற்று முதலிடம் பிடித்தனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு திசா பள்ளியின் பொது மேலாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் முதல்வர் உமாரமணன் ஆகியோர் பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். மேலும் இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் அகில இந்திய அளவில் பள்ளிகளுக்கு இடையே நடைபெறும் இறகுப்பந்து போட்டியில் கலந்து கொள்வார்கள் என போட்டி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
Good evening everyone. I am Suresh, chief referee. இந்த போட்டி தேசிய அளவில் நடந்த போட்டி. இதில் கலந்து கொண்டவங்க பார்த்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்ட பிளேயர்ஸ் கலந்து கொண்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பிரிவாக நடந்துச்சு. Under 14, under 17, under 19. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள்ஸ் தனியாக, டபுள்ஸ் தனியாக நடந்துச்சு. நாக் அவுட் ஈவெண்ட்டில் நடந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வெற்றி பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போல் நிறைய ஸ்டேட் பார்ட்டிசிபேஷன் பண்ணி வின் பண்ணாங்க. இந்த இதுலேருந்து இது வந்து பார்த்தீங்கன்னா organising from Disha school, then Pollachi. இதில் நல்லா ஆர்கனைசிங் பண்ணாங்க. நல்லா coordinator supporting everything is நல்லா பண்ணாங்க.
இதில் அதுக்கு அடுத்தது என்ன கேட்டீங்களா?
இது எஸ்ஜிஎஃப்ஐல winner, runner, then third place வந்து எஸ்ஜிஎஃப்ஐல பார்ட்டிசிபேஷன் பண்ணுவாங்க.
மத்திய அரசு அறிவித்த புதிய ஜிஎஸ்டி வரி குறைப்பை பொள்ளாச்சியில் உள்ள ஹோட்டல் உள்ளிட்ட உணவு நிறுவனங்களில் நடைமுறைப்படுத்த சிறப்பு குழு அமைக்க கோரி சார் அலுவலகத்தில் பாஜகவினர் கவன ஈர்ப்பு மனு அளித்தனர். பிரதமர் நரேந்திர மோடி கடந்த மாதம் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் மூலம் வரி குறைப்பு செய்து பல்வேறு சலுகைகளை அறிவித்தார். அதன்படி கடந்த 22ஆம் தேதி முதல் இந்த வரி குறைப்பை மத்திய அரசு அமலாக்கியது.
இந்த நிலையில் பொள்ளாச்சி பகுதியில் உள்ள உணவு நிறுவனங்கள், ஹோட்டல்கள், பேக்கரிகளில் விற்பனை செய்யப்படும் உணவு பண்டங்களுக்கு மத்திய அரசு அறிவித்துள்ள வரி குறைப்பை நடைமுறைப்படுத்தாமல் பழைய நடைமுறையிலேயே விற்பனை செய்யப்படுகிறது. எனவே உடனடியாக அனைத்து கடை உரிமையாளர்களை அழைத்து பேசி ஜிஎஸ்டி வரி குறைப்பின் பலன்களை பொதுமக்களுக்கு சென்றடையும் வகையில் சிறப்பு குழு அமைக்க வேண்டும் என கோவை தெற்கு மாவட்ட பாஜக தமிழ் இலக்கியம் தமிழ் வளர்ச்சி பிரிவு சார்பில் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் ராமகிருஷ்ணசாமியை சந்தித்து கவன ஈர்ப்பு மனு அளித்தனர்.
பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய உணவு கடைகள் அனைத்து இடங்களிலுமே பாரத பிரதமர் அவர்கள் ஜிஎஸ்டி வரி குறைப்பை கொடுத்தும் 22/9/2025 முதல் அமலுக்கு வருகிறது என்று சொல்லியும் கூட இன்று முதல் அனைத்து கடைகளிலும் பழைய விலைக்கே டீ, காஃபி, பேக்கரி ஐட்டங்களை விற்று கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களுக்கு இன்னும் அது போய் சேரவில்லை. ஜிஎஸ்டி வரி சலுகை கொண்டு சேர்க்க வேண்டும் என சாராட்சியரிடம் ஒரு குழு அமைக்க கோரி கவன ஈர்ப்பு விண்ணப்பம் இன்று அளித்திருக்கின்றோம்.
பொள்ளாச்சியில் வடக்கு நகர திமுக சார்பில் கரூரில் விஜய் பரப்புரையில் உயிரிழந்த 41 பேருக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையம் அருகே பொள்ளாச்சி நகர வடக்கு திமுக சார்பில் கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விஜய் பங்கேற்ற பரப்புரையில் நெரிசல் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் குழந்தைகள் உட்பட 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. உயிரிழந்த 41 பேருக்கு பொள்ளாச்சி புதிய பேருந்து நிலையம் அருகே பொள்ளாச்சி நகர வடக்கு செயலாளர் நவநீத கிருஷ்ணன் ஏற்பாட்டில் மெழுகுவர்த்தியை ஏற்றி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், பொள்ளாச்சி நகர தலைவர் சியாமலா நவநீதகிருஷ்ணன், துணைத் தலைவர் கௌதமன் ஆகியோர் உயிரிழந்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். இதில் நகரமன்ற உறுப்பினர்கள், நகர ஒன்றிய பேரூராட்சி கழக நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி அருகே நேற்று இரவு ஆயில் மில்லில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் மதிப்புள்ள 40 டன் கொப்பரைகள் சேதமடைந்தது. பொள்ளாச்சி அருகே உள்ள அம்பாரம்பாளையம் பகுதியில் MKR எனும் பெயரில் ஆயில் மில் செயல்பட்டு வருகிறது. இங்கு தேங்காய் எண்ணெய் தயாரிக்க 40 டன் தேங்காய் கொப்பரைகள் தரம் பிரிக்கப்பட்டு இருப்பு வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நேற்று இரவு ஏற்பட்ட திடீர் தீ விபத்து ஆயில் மில் முழுவதும் பரவி இருப்பு வைக்கப்பட்ட கொப்பரை தேங்காயில் பரவி கொழுந்து விட்டு எரிந்தது. மேலும் எண்ணெய் தயாரிக்கும் இயந்திரங்களுக்கும் பரவியது. அங்கு பணியில் இருந்த ஊழியர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததை ஒட்டி விரைந்து வந்த பொள்ளாச்சி தீயணைப்புத் துறையினர் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். தொடர் மழை பெய்து வருவதால் மின்கசிவு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்டமாக தெரிய வந்துள்ளது. தீ விபத்து குறித்து ஆனைமலை காவல் நிலையம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேதமான 40 டன் கொப்பரைகள் மதிப்பு 10 லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என ஆயில் மில் உரிமையாளர் கவலையுடன் தெரிவித்தார்.
தொடர் விடுமுறை காரணமாக வால்பாறை பகுதியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் உள்ள சுற்றுலா தலங்களான கூழாங்கல் ஆறு மற்றும் சின்ன கல்லாறு நீர்வீழ்ச்சி பகுதிகளை பார்ப்பதற்காக குவிந்த சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த 5 மாத காலமாக மாவட்ட நிர்வாகம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் சுற்றுலா பயணிகளை அனுமதிக்காத நிலையில் தற்போது சின்ன கல்லாறு மற்றும் கூழாங்கல் ஆற்று பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளித்தது. இந்நிலையில் தமிழகத்தில் காலாண்டு தேர்வு முடிவடைந்து தொடர்ந்து விடுமுறை காரணமாக சென்னை, கோவை, மதுரை, பெங்களூரு, கேரளா உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து வால்பாறையின் இயற்கை காட்சிகள், பள்ளத்தாக்குகள், நீர்வீழ்ச்சிகள் கண்டு களிப்பதற்காக சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்களில் சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் வருகை தந்துள்ளதாகவும், வரும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் இ-பாஸ் அறிமுகப்படுத்தியுள்ளதால் அதற்கு முன்னதாகவே வால்பாறையில் உள்ள சுற்றுலா தலங்களை கண்டு களித்து செல்லும் முனைப்பில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருவதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.